அந்த அவரே வந்து ஒரு பச்சை கலர் பட்டுப்பாடை உடுத்தி ஒரு சிவப்பு கலர் சட்டை போட்டு அம்பாள் மீனாட்சி மூலஸ்தானத்திலிருந்து வந்து முடிச்சிரு. தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் துடையின் பயனே நரை பழுத்த துறை தீம் தமிழின் ஒழுகு நரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பருவுள கோயிற்கு ஏற்றும் விளக்கே வளர் சிமய இமய பொறுப்பில் விளையாடும் இளமென்பிரியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திரு உள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே மதுகரம் வாய் மடுக்கும் குழல் காடேந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே மலையத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் பண்ணது திருவாதிரை நட்சத்திரம். இந்த குழந்தை பிறந்ததும் திருவாதிரை.
திருவாதிரை நட்சத்திரம்.
3 வயசுல ஞானப்பால் உண்டு பாடினாரு ஞானசம்பந்த சுவாமி.